Welcome to Ammu Veettu Samayalல இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு ஒரு பருப்பு வடை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். நல்லா சூப்பரான ஒரு பருப்பு வடை செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா மொர மொரன்னு நல்லாவே இருக்கும். நல்லா உள்ளுக்குள்ளேயெல்லாம் வெந்து போய் நல்லா சூப்பரான ஒரு பருப்பு வடை, அதுவும் வெண்டைக்காய் பருப்பு வடை. இந்த வெண்டைக்காயை வச்சு தான் ஒரு வடை ரெசிபி செய்ய போகிறேன். வெண்டைக்காயை நல்லா இது போல் கட் பண்ணி நல்லா ஒரு 2-3 மணி நேரம் உணர விட்டுறணும். நான் இப்போ அப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்காக 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். அது கூட இந்த கடலை பருப்பையும் சேர்த்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கடலை பருப்பை அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் முழு கடலை பருப்பும் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கிட்டேன். அதுபோல் வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதெல்லாம் இது போல் ரெடி பண்ணி நல்லா உள்ளங்கையில் வச்சு போல் தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது போல் செஞ்சு கொடுக்கலாம். நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம வெண்டைக்காய் சேர்த்து செய்கிறதுனால வழுவழுப்பு இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அதெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வெந்து போயிடும். நல்லா மொர மொரப்பாக நல்லாவே இருக்கும். நல்லா இது போல் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்பப்போ ஏற்றி வைக்கணும், அப்பப்போ குறைச்சி வைக்கணும். அப்போ தான் அந்த வடை நல்லா உள்ளுக்குள்ளேயெல்லாம் வெந்து வரும். அடுப்பை புல்லுலேயே வச்சோம்னா கருகி தான் போகுமே தவிர வேகாது. இது போல் பொறுமையாக சுட்டு எடுக்கணும் அந்த வடையெல்லாம். வடையை போட்ட உடனே கரண்டியை போட்டு கிண்டாமல் ஒரு 2 நிமிஷம் எதுவாக எந்த வடையாக இருந்தாலும் 2 நிமிஷம் விட்ட பிறகு தான் எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு இது போல் நல்லா கரண்டியை விட்டு பரட்டி பரட்டி போட்டு நல்ல ஒரு பொன்னிறமாக ஆன அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதெல்லாம் எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இது போல் எடுத்துக்கலாம். இருக்கிற மீத மாவையும் இது போல் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இருக்கிற மாவெல்லாம் இது போல் போட்டு நல்லா செவக்க வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.